வணக்கம் பிள்ளைகள். ஸோ இந்த வீடியோவில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எஸ்ஏ கேள்வி எப்படி யோசிச்சு செய்யறதுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கான எஸ்ஏ வீடியோ போட்டுட்டேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்க, இல்லை இதை பார்த்துட்டு அதை பாருங்க, தேவையை பொறுத்து. சரியா? ஓகே. முதலாவது வந்து கேள்வியில என்ன எங்களுக்கு சொல்லியிருக்காங்க முக்கியம். கேள்வியை வாசிச்சேன். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எஸ்ஏ கேள்வி விளங்கப்படுத்திக்கே சொன்னாங்க. கேள்வியில எங்களை எங்கே கூட்டிட்டு போறாங்கன்றதை நாங்கள் முதல்ல யோசிப்போம். முதல்ல என்ன விஷயம் அந்த கேள்விக்கு சொல்லப்பட்டிருக்கு அந்த முதல்ல. ஓகே. திணிவு எம்மையும் நீளம் எல்லையும் உடைய சதுர எல்லையும் சதுர குறுக்குவட்டையும் கொண்ட சீரான கோள் ஏபி ஒரு ஒன்றில் காணப்பட்டவாறு உராய்வற்ற கிடை மேற்பரப்பின் மீது ஓய்வுள்ள. ஓகே, உராய்வற்ற கிடை மேற்பரப்பின் மீது ஓய்வில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, உராய்வற்ற மேற்பரப்பு மீது இருக்குமா நீங்க ஒரு விஷயம் பாவிச்சீங்கன்னு சொன்னா அந்த பொருள் அசைய போது அது எவ்வளவு சின்ன விஷயம் பாவிச்சாலும் அசையும். காரணம் என்னன்னு சொன்னா உராய்வு விசை இல்லை. ஓகேவா? அது ஒரு விஷயம். அம்மேற்பரப்புக்கு செங்குத்தாகவும் கோளின் ஈர்ப்பு மையம் ஜீனூடாகவும் செல்கின்ற அச்சை பற்றி கோளின் சடத்துவம் இருக்கும். ஓகே, அதில் படம் கீறி காட்டிக்கலாம். நான் அதை வச்சு சொல்றேன், அது நானும் பக்கத்துல கீறி காட்டுறேன் பாருங்க. இந்த ஜி என்ற அச்சை பற்றி சடத்து திருப்பம் ஐ. ஓகே, அப்ப அதுக்கு என்ன மீனிங்? இந்த மையத்தை பற்றி இந்த பொருள் சுத்தமா இருந்தா அதுக்கு ஐ என்ற சடத்து திருப்பம் இருக்குது. ஒமேகான்ற கோணவத்தில் சுத்தமா இருந்தா அது கொண்டிருக்கிற சக்தி ஹாஃப் ஐ ஒமேகா ஸ்கொயரா இருக்கும். ஐ என்பது சடத்து திருப்பம் வந்து அவன் வந்து சும்மா மென்ஷன் பண்ணி கொள்றான். காரணம் என்ன? இந்த பொருள் சுத்தவும் போது என்றதை பற்றி அவன் கதைக்க போறானா, இந்த பொருள் சுத்தவும் போது என்றதை பற்றி கதைக்க போறான். ரைட், அது சரி. அங்கால கரங்காமல் கோளிற்கு செங்குத்தாக வரும் வேகம் வியை உடைய மேற்பரப்பு வழியே செல்லும் திரிவு எம்மை உடைய ஒரு பந்தால் கோள் அடிக்கப்படுகிறது. ஓகே, நான் இந்த கேள்வி ஏற்கனவே வாசிச்சேன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக. எனக்கு கேள்வி ஞாபகம் இருக்கு. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு பந்து வந்து எந்த நிலை உடைய ஒரு பந்து வந்து வி என்ற வேகத்துல வந்து இந்த கோல்ல அடிக்குது. ஓகேவா? வி என்ற வேகத்துல அடிக்குது, அவ்வளவுதான் சொல்றான். ஸோ எனக்கு பந்து அடிக்குதுன்னு சொல்லிட்டான். பந்து அடிச்சு பின்ன வைக்கலாம். ஓகே, அதே வேகத்துல பின்ன வைக்கலாம், அல்லது வந்து அதையும் விட குறைஞ்ச ஒரு வேகத்துல வந்து பின்ன வைக்கலாம். ரெண்டுமே வந்து மோதுறதால இது வந்து பின்னதை கேட்கல, ஒரு வேகத்தோட பின்னதை கேட்கல, கோள் வந்து ஏதோ ஒரு வேகத்துல இயங்கலாம். இந்த மாதிரி இயக்கங்கள் வந்து நிகழலாம். ஓகேவா? கரெக்ட். அங்கால பந்தின் மக்கள் காரணமாக உள்ள கோளின் இயக்கத்தினை கோளின் ஈர்ப்பு மையத்தின் வேகபரிமாண இயக்கம், அதன் ஈர்ப்பு மையம் பற்றிய சுழற்சி இயக்கம் ஆகியவற்றின் சார்பில் கற்கலாம். ரைட். முக்கியமான விஷயம் மட்டும் மென்ஷன் பண்றான். முக்கியமான விஷயம் வந்து கேள்வியில குறிப்பிடுறான். என்னன்னு சொன்னா, இந்த பந்து வந்து மோதினா பிறகு வார மொத்தல் காரணமா, அதாவது ரெண்டுமே சேர்ந்தா பிறகு மோதைக்குள்ள இருக்கிற இயக்கம், மோதைக்குள்ள இருக்கிற இயக்கத்தினை, அந்த மோதுறது காரணமா வார இயக்கத்தினை ரெண்டு மாதிரி நாங்க படிச்சு கொள்ளலாமா. ஒன்று ஏக பரிமாண இயக்கம், அதாவது நேர்கோட்டுல போக போகுது. அதே மாதிரி சுழற்சி இயக்கம். ஓகே, அப்ப இங்க என்ன சொல்ல வரான்? ஓகே, இங்க என்ன சொல்ல வரான்? ஓகே, நீங்க படிச்சிருப்பீங்க பிசிக்ஸ்ல வட்ட இயக்கம் இல்லை சுழற்சி இயக்கம் படிப்பீங்க, படிச்சிருப்பீங்க. முக்கியமான விஷயம் பாருங்க, வட்ட இயக்கத்தை ஆற்ற ஒரு பொருளுக்கு, சரியா, உராய்வில் உராய்வு இருக்கிற ஒரு மேற்பரப்புல ஒரு பொருள் வந்து வட்ட இயக்கத்தை ஆற்ற ஒரு ஒரு பொருள் வந்து சுத்தி கொண்டு இயங்குதுன்னு சொன்னா அந்த பொருள் முழுத்தலும் வந்து வி என்ற ஒரு வேகம் இருக்கும். ஏன் வி என்ற வேகத்தோட இயங்கமா இருந்தா அந்த பொருள் இருக்கிற எல்லா புள்ளிகளையும் வி என்ற ஏகபரிமாண வேகம் இருக்கும்னு சொல்லி பார்த்திருப்பீங்க. அந்த பொருள் என்ற எல்லா புள்ளிகளையும் வி என்ற ஏகபரிமாண இயக்கம் இருக்கும். அதே மாதிரி அந்த பொருளை என்ன செய்யுது? சுத்துது. நான் வைக்கிறேன் ஒமேகா என்ற கோண வேகத்துல சுத்துற காரணமா, அதே மையத்தை பற்றி ஒமேகா என்ற கோண வேகத்துல சுத்துறது காரணமா ஒவ்வொரு புள்ளியிலையும் ஒவ்வொரு வேகம் இருக்கும். சரியா? நான் இதை கேபிட்டல் ஆர் தூரம் வந்து இருக்கிறேன். அப்ப இந்த புள்ளியில நான் இந்த புள்ளி போட்ட புள்ளியில இதுல வி சமம் ஆர் இன்டு ஒமேகான்ற வேகம் இருக்கு. எந்த திசையில? வலப்பக்கமா இருக்கு. ஓகேவா? இந்த புள்ளியில இந்த ரைட்டுல இங்க என்ன வேகம்? கீழ் நோக்கி ஆர் இன்டு ஒமேகா இருக்கும். விளங்குதா? அதே மாதிரி இந்த புள்ளியில என்ன இருக்க போகுது? இடப்பக்கமா ஆர் இன்டு ஒமேகா. இடைக்கே இருக்கிற புள்ளி பார்க்க இந்த சிமோலார் என்ற புள்ளியில இயக்க திசை வலஞ்சுழி பக்கமா சுத்துறதால இதுல மேல் நோக்கி சிமோல் ஆர் இன்டு ஒமேகா. அப்ப ஒவ்வொரு புள்ளிகள்லயும் வந்து ஒவ்வொரு வேகம் இருக்க போகுது. அவன் சேர்ந்த வேகம் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இது டோட்டலா சேர்ந்த வேகம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, உதாரணத்துக்கு நான் இந்த புள்ளியை பார்த்தோம், இந்த புள்ளியையும் இந்த புள்ளியையும் பார்த்தோம்னு சொன்னா வலப்பக்கமா V plus R capital R into omega வேகம் இருக்கும். இந்த ஆர் ஒமேகா விக்கு சமனா இருக்குமே டூ இன்டூ we என்ற வேகம் இருக்கு. இங்க கீழ் புள்ளியில பார்த்தீங்கன்னு சொன்னா இது வியா இருக்கும், இது ஆர் ஒமேகா இருக்கும். ஆர் ஒமேகா விக்கு சமனா இருந்தா பூஜ்ஜியம் என்ற வேகம் இருக்கும்னு சொல்லி நீங்க படிச்சிருப்பீங்க. இது எப்படி இந்த வேகங்கள் உருவாகுதுன்னு சொன்னா, நேர்கோட்டு இயக்கத்தால வாரதும் பிளஸ் சுழற்சி இயக்கத்தால வாரதும் சேர்றதால வார வேகங்கள் தான் நீங்க. அப்ப நேர்கோட்டு வேகம் மட்டும் ஒரு பொருளுக்கு இருக்குமா இருந்தா அந்த பொருளோட எல்லா புள்ளிகளுமே ஒரு குறிப்பிட்ட வேகத்துடன் இயங்கும். சுழற்சி இயக்கம் இருக்குமா இருந்தா கோண வேகம் எல்லாத்துக்குமே சமனா இருக்கும். ஆனா அந்த ஒவ்வொரு புள்ளிகளையும் இருக்கிற வேகம் என்ன செய்யும்? மாறிக்கொண்டிருக்கும். அப்ப இந்த ரெண்டு இயக்கமுமே சேர்ற மாதிரி ஒரு இயக்கம் இருக்கு. நீங்க நேர்கோட்டால வார வேகத்தையும் பார்க்க வேணும், சுழற்சி இயக்கம் காரணமா வார வேகத்தையும் நீங்க என்ன செய்யணும்? பார்க்க வேண்டிய இருக்கும். அப்ப இந்த ரெண்டுமே சேர்ந்துதானா இந்த கேள்வியில உங்களுக்கு வருது.
ஓகேவா? ஸோ இப்போ கேள்விக்கு வாங்க பார்ப்போம். ரைட். ஸோ கீழே எழுத கொஞ்சம் அழிக்கிறேன், நீங்கள் நோட் பண்ணாதாக்கள் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ உங்களுக்கு விளங்காட்டி வீடியோவை திருப்ப பாருங்க. நான் இன்னும் மெதுவாக சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் சில புள்ளிகள் வந்து இன்னும் கொஞ்சம் மெதுவாக சொன்னால் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் போய் சேரணுமன்றது நோக்கம் நான் கொஞ்சம் மெதுவாக சொல்ல பார்க்குறேன். ஆகலும் மெதுவாக இருக்கிறாங்க. யூடியூப்லேயே ஸ்பீட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கு. ஸோ நீங்கள் ஸ்பீடாகிட்டு கொஞ்சம் பார்த்துக்கொள்ளலாம். ரைட். சும்மா யோசிக்கிறேன், இந்த ரெண்டு இயக்கமும் இருந்தால் இது எப்படி வரப்போகுது? சரியா? ஓகே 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 சரியா? கோலானது புரள்வதில்லை என கொள்க. மொத்தலின் பின்னர் பந்து அதே கதியுடன் எதிர் திசைக்கு பின்னதைக்கிறது. ஓகே, என்னோட கேள்வியை ஃபுல்லா முடிச்சிட்டான். சரியா? கேள்வியை ஃபுல்லா முடிச்சிட்டான். நான் உங்களுக்கு முதல்ல கேள்வி என்ன சொல்லியிருக்கின்றதை விளங்கப்படுத்திட்டு பிறகு வாரேன். எம் திணிவு பி என்ற வேகத்தோடு வந்து படுது. ஓகேயா? பட்ட பந்து என்ன செய்தோன்னு சொன்னா பட்டா பிறகு திருப்ப பி என்ற வேகத்தோட பின்னதைக்குது. ரைட்டா? பி என்ற வேகத்தோட பின்னதைச்சா இந்த ரெண்டும் மோதினது காரணமா கட்டாயம் இந்த கோளுக்கு ஒரு வேகம் இருக்குன்னா அதை ஜூ வந்து வச்சுக்கொள்றேன். கோளுக்கு ஒரு வேகம் கட்டாயம் இருக்குன்னா அதை ஜூ வந்து வச்சுக்கொள்றேன். நான் இந்த அந்த வேகம் எவ்வளவுன்னு சொல்லி உந்த காப்பு விதியை பயன்படுத்தி என்னால் காண முடியும். பட் இப்போதைக்கு நான் கேள்வியை உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக நான் ஜூ வந்து வச்சுக்கொண்டு செய்வேன். பிறகு கீழே போயிட்டு நான் கேள்வியை செய்து கொள்றேன். ஓகே, ஜூ என்ற வேகம் இருக்கு. அப்ப ஜூ என்ற வேகம் இருக்குமா இருந்தா அது என்ன வேகம்? நேர்கோட்டு வேகம். அந்த நேர்கோட்டு வேகம் என்ன செய்யும்? அந்த பொருள் இருந்த எல்லா புள்ளிகள்லையும் வி என்ற வேகம் இருக்கு. மையம், மேல, கீழே எல்லா புள்ளிகளையும் வி என்ற வேகம், சாரி, you என்ற வேகம் இருக்கு. ஓகேவா? எல்லா புள்ளிகளையும் யூ என்ற வேகம் இருக்கு. ஏன்னு சொன்னா அந்த புள்ளியில் இருக்கிற எல்லாமே அப்படி ஒரு வேகத்தோடு தான் இயங்கும் ஜூல. இது வந்து என்னது? ஏக பரிமாண இயக்கம் காரணமாக வர வேகம். அதே மாதிரி சுழற்சி இயக்கமும் இருக்கு. அதாவது இங்க பந்து வந்து இங்க பட்டதால இது ஒரு குறிப்பிட்ட ஒமேகான்ற கோணக்கதியோட மையத்தை பற்றி சுத்த போகுது. குறிப்பிட்ட கோணக்கதியோட மையத்தை பற்றி சுழல போகுது. மையத்தை பத்தி சுழல போகுதுன்னு சொன்னா இவ்வளவு தூரம் மேல் புள்ளிக்குள்ள தூரத்தை நான் எல் என்று வைக்கிறேன், இந்த ரெண்டாம் புள்ளிக்குள்ள தூரத்தை நான் ஒரு எல் ஒன் என்று வைக்கிறேன். சரியா? இந்த தூரத்தை எல் டூ என்று வைக்கிறேன், இந்த தூரத்தை எல் த்ரீ என்று வைக்கிறேன். சும்மா உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக. அப்ப இங்க என்ன வேகம் இருக்க போகுது? சுழற்சி இயக்கம் காரணமா வாரது எவ்வளவு இருக்க போகுது? எல் என்ற தூரம் ஒமேகான்ற கோண வேகம். So omega into L one R into V Saman R into omega. இங்க என்ன வேகம் இருக்க போகுது?
இந்த பக்கமா இந்த பக்கமா தான் இருக்கேன், வலஞ்சுழி பக்கமா பாருங்க, அந்த புள்ளியை பற்றி வலஞ்சுழி பக்கமா சுத்துது. ஸோ இந்த பக்கமா என்ன இருக்க போகுது? Omega into L two, L naught, இது எல் ஒன் சாரி. இங்க மையத்திலேயே இருக்குது. ஸோ கோண வேகம் தாழ வார வேகம் பூஜ்ஜியமா இருக்கு. கோண வேகம் ஒமேகா, கோண வேகம் காரணமா வார வேகம் பூஜ்ஜியமா இருக்கு, அவ்வளவு. அதே மாதிரி இங்க என்ன என்ன இருக்க போகுது? இங்க திசை மாறிட்டு ஒமேகா பத்தி கீழே வருது. சரியா? கீழே வந்தா மைனஸ் ஒமேகா எல் டூ, இது மைனஸ் ஒமேகா எல் த்ரீ. இப்போ நீங்க ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா மேல் புள்ளியில இருக்கிற டோட்டல் வேகம் U plus omega into L naught, இது U plus omega into L one. இது வந்து ஜூ மட்டும்தான் இருக்கு மையத்துல. இது U minus omega into L two, இது U minus omega into L three. விலங்கு மன்னிக்கிறேன், நேர்கோட்டால வார வேகம் பிளஸ் சுழற்சி இயக்கம் காரணமா வார வேகம் ரெண்டையும் கவனிச்சு கேள்வியை நாங்கள் செய்யலாம். ஸோ இந்த பொருள் என்ன செய்யும்? இப்படித்தான் இயங்க போகுது. ஸோ நாங்கள் இது ஒரு படமா கீறி காட்டணும்னு சொன்னா மேல இருக்கிற வேகம் தான் டோட்டலா கூட, மொத்தமா கூட. ஆகவே இது மேல் பகுதி கூட தூரம் போயிருக்கும், கீழ்ப்பகுதி என்ன செஞ்சிருக்கும் இதை பொறுத்து. ஸோ குறைய தூரம் போயிருக்கலாம். ஆரம்பத்தானம் இதுவா இருந்தா இப்படி இயங்கி இருக்கலாம். ஓகேவா? ஓகேவா? அல்லது என்ன செஞ்சிருக்கலாம்? இது வந்து ஆரம்பத்தானம், இது வந்து இறுதி தானம். ஒருவேளை ஒமேகா எல் த்ரீ வந்து யூவை விட பெருசா இருக்குமா இருந்தா, ஒமேகா எல் த்ரீ யூவை விட பெருசா இருக்குமா இருந்தா என்ன செய்யும் சொன்னா அது மையத்தை பற்றி சுத்துற ஒரு இயக்கமா இருக்குமா? நீங்க அவ்வளவுக்கு டீட்டெயில்ஸா தேவையில்லை. ஸோ இது மையத்தை பற்றி சுத்துற ஒரு இயக்கமா இருக்கு. ஒமேகா எல் டூ தான் கூடவா இருக்குமான்னு சொன்னா விளைவிலா வார வேகம் வந்து எதிர்பக்கமா இருக்கும். ஸோ எதிர்பக்கத்தால் தான் என்ன செய்ய போகுது? அசையும் விளைவுலா. அப்ப இந்த பக்கம் போகும்னு சொன்னா ஒன்று வலப்பக்கமும் ஒன்று இடப்பக்கமும் போகுமா இருந்தா என்ன செய்யும்? அது மையத்தை பற்றி சுத்தும். அல்லது ஒருவேளை ஒருவேளை ஜூவும் ஒமேகா எல் த்ரீயும் சமனாக இருக்குமா இருந்தா என்ன செய்யும்? ஜூவும் ஒமேகா எல் த்ரீயும் சமனாக இருக்குமா இருந்தா கீழ்ப்பகுதி அசையாது, மேல் பகுதி மட்டும் என்ன செய்யும்? அசைஞ்சு கொள்ளும். சரியா? கீழ்ப்பகுதி அசையாது, மேல் பகுதி மட்டும் அசைஞ்சு கொள்ளும். ஸோ நான் உங்களுக்கு மூன்று மாதிரியான விளக்கம் உங்களுக்கு விளங்கப்படுத்திதான். இது ஒன்று, இது ரெண்டு, இது மூன்று. மூன்று சூழ்நிலைகள்ல இந்த பொருள் அசையலாம். அங்கால மேலதிலும் அவன் கேள்வியை பார்த்து கேட்டுக்கொள்ளலாம். ஸோ கேள்வின்ற ஐடியா இதுதான். விளங்கிருக்குமென்று நம்புற பிள்ளை விளங்காட்டி ரெக்கார்டிங்கை போய் திருப்ப பார்த்துக்கலாம். ஓகேவா? ரைட். ஸோ நான் இப்போ கேள்வியை விளங்கி எடுத்துட்டேன். என்ன கேட்கறான்னு சொல்லி பார்க்கணும். ஸோ நான் இந்த கேள்வி வேகமாக தான் கதைப்பேன். இவ்வளோ விஷயமும் கதைச்சா பிறகு கேள்வி வேகமாக தான் கதைச்சு கொள்ளும்.
மொத்தலுக்கு முன்னர் பந்தின் ஏகபரிமாணத்துக்கான கோவை. இது ஒரு கேள்வியே இல்லை, ஒன்று சொல்ல போனா ஏகபரிமாண உந்தத்துக்கான கோவை. எம் திணிவுடைய ஒரு பந்து வி என்ற வேகத்தோடு இயங்குதுன்னு சொன்னா ஏகபரிமாண உந்தத்துக்கான கோவை திணிவு தர வேகமா இருக்கு. எந்த பக்கம்? பந்து வார பக்கத்துல இருக்கு. ரைட், அவ்வளவுதான். ரெண்டாவது கேள்வி, கோளின் ஏகபரிமாண இயக்கத்தை மாத்திரம் கருத்தில் கொண்டு, இந்த பாட்டுக்கு கோளின் ஏகபரிமாண இயக்கத்தை மாத்திரம் கருத்துல கொண்டு மொத்தலுக்கு பின்னர் கோளின் வேகம் வீக்கான கோடு. ஓகேவா? மொத்தல் எப்படி மோத போகுது? முதல்ல எம் திணிவுடைய ஒரு பந்து வி என்ற வேகத்தோடு வருது, அது கேபிட்டல் எம் திணிவுடைய கோளோட பட்டுட்டு திருப்பவும் வி என்ற வேகத்தோட பின்னரிச்சா இந்த கோளோட வேகம் யூ என்ன, சாரி அதை கேபிட்டல் வி என்று வச்சுட்டு அந்த கேபிட்டல் வி என்ன என்றுதான் கேள்வி. ஓகேவா? யா, அவன் இதெல்லாம் ஜூ என்று வைக்கிறான். ஜூ என்று வச்சுட்டு கேபிட்டல் வி கேள்வி என்ன? Okay right. அதே மாதிரி தான் உந்த காப்பு விதி. உந்த காப்பு விதி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு தொகுதி இந்த ஆரம்ப உந்தம் இறுதி உந்தத்துக்கு சமனா இருக்கு. நான் தொகுதின்னு சொல்லி கருத்து கதைச்சேன்னு சொன்னா, எதை தொகுதின்னு சொல்லி கதைப்பேன்னு சொன்னா, ஆரம்பத்துல இந்த பந்தும் அந்த கோலும் சேர்ந்தது ஆரம்பத்துல இருக்கிற தொகுதி, அதே தொகுதி தான் வந்து இறுதியாகவும் இருக்க வேணும். அப்ப என்ன சொல்லுது? ஆரம்ப உந்தம் சமன் இறுதி உந்தம். எது? இந்த தொகுதி. இந்த ஆரம்ப உந்தத்தின்படி பந்து மட்டும் இயங்குது வலப்பக்கமா எம் இன்டு ஜூ வந்து வைக்கிறேன். கோல் இயங்க இல்லை, அது உந்தம் பூஜ்ஜியம். மோதினா பிறகு கோல் என்ன செய்யுது? வலப்பக்கமா இயங்குது, அதாவது சக கேபிட்டல் எம் இன்டு we. பந்து என்ன செய்யுது? மோதினா பிறகு இடப்பக்கத்தால இயங்குது, அதாவது மைனஸ் எம் இன்டு you. ஏன்னா வழக்கம் வலப்பக்கமா வந்த காப்பி விதி போனா ஸோ இது இடப்பக்கமா இயங்கும். ஆகவே இதை சுருக்கினா வேகம் two M U into capital M வந்து இந்த காப்பி, அவ்வளவுதான். ஸோ நான் எப்படி யோசிச்சினான், அவன் ஏகபரிமாண இயக்கத்தை மட்டும் கருதட்டான், மொத்தல் என்ற வேர்ட் என்ற வார்த்தை யூஸ் பண்றான். மொத்தல் என்றா என்ன? ரெண்டு மோதப்போகுது. ஸோ மோதிர மோதினா உந்த காப்பு விதி பாதிக்கலாம். அதுவும் இல்லாம மேல் பகுதியில உந்ததுக்கான ஒரு கேள்வியும் கேட்டான். உங்களை எஸ்ஏ கேள்வியில அவன் வடிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா கேள்வி கீழே கூட்டிட்டு போவான். மேலே கீழே இருக்கிற கேள்விகளுக்கு அதிகபட்சமான சம்ம நேரங்கள்ல சம்மந்தம் இருக்கு. ரைட், இப்போ ஏ பார்ட் நாங்க முடிச்சிட்டோம். சரியா பிள்ளைகள்? ஏ பார்ட் முடிச்சிட்டோம். ஸோ நான் இப்போ பி பார்ட்டுக்கு வா.
ரைட். பந்தானது கோலை அதன் ஈர்ப்பு மையத்திலிருந்து தூரம் எக்ஸில் அடித்தால். ஓகே, இந்த கோல் வந்து என்ன வேகத்துல போகுதுன்னு காட்டிட்டோம். இப்ப சொல்றான் மையத்தில இருந்து எக்ஸ் என்ற தூரத்துல அடிக்குதான், எக்ஸ் என்ற தூரத்துல அடிக்குதான். ரைட்டா? ஓகே, தூரத்துல அடிச்சாங்க நான் நினைக்கிறேன் கோண வேகம் சம்பந்தமா கதைக்க போறாங்க போல. பந்தானது கோலை அதன் ஈர்ப்பு மையத்திலிருந்து எக்ஸில் அடித்தால் மொத்தலுக்கு முன்னர் கோலின் ஈர்ப்பு மையம் பற்றி பந்தின் கோண உந்தத்துக்கான கோவை. ஓகே, இதுவும் நோட் சம்பந்தமான கேள்வி. மொத்தலுக்கு முன்னர் பந்தின் கோண உந்தத்துக்கான கோவை. கோண உந்தம் எங்களுக்கு தெரியும் ஏக பரிமாண உந்தத்தின்ற திருப்பமா இருக்கு. ஏக பரிமாண உந்தத்தை அது வார தூரத்தால், அந்த மையம் பெற்ற தூரத்தால பெருக்கங்களுக்கு வாரது கோண உந்தமா இருக்கு. ஓகேவா? இன்னும் மட்டும் படிச்சிருப்பீங்க, ஐ இன்டு ஒமேகா. ஒரு சுத்துற பொருள்ல சறுக்கு திருப்பம் ஐயாவும் கோண வேகம் ஒமேகாவும் இருக்கும், கோணமும் ஐ தான். இது என்னது? ஒரு பந்து எம்பி என்ற வேகத்தோடு வருது. அப்படி கோண உந்தத்துக்கான ஈக்குவேஷன் ஏக பரிமாண உந்தத்துல திருப்பமா இருக்கும். ஏக பரிமாண உந்தம் என்ன தெரியும் எனக்கு? Small M into U into திருப்பம் எக்ஸ்ஆர். ஓகேவா? எம் ஜூ இன்டு எக்ஸ்ஆர் இதுதான் வந்து ஆன்சரா இருக்கும். செகண்ட் பார்ட், கோளின் ஈர்ப்பு மையம் பற்றி அதன் சுழற்சி இயக்கத்தை மாத்திரம் கருத்தில் கொள்ள. ஓகே, முதல் பாட்டுல ஏகபரிமாண உந்தத்தை கருத்தில் கொள்ளன்னு சொல்லி கேட்டவன் இந்த கேள்வியில சுழற்சி இயக்கத்தை மாத்திரம் கருத்தில் கொண்டு மொத்தலுக்கு பின்னர் கோளின் ஈர்ப்பு மையம் பற்றி ஏகபரிமா ஏகபரிமாண உந்தத்தை பற்றி கதைச்சா உந்த காப்பு விதி, சுழற்சி இயக்கத்தை பற்றி கதைச்சா கோண உந்த காப்பு விதி. அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ கோண உந்த காப்பு விதி என்ன சொல்லுதுன்னு சொன்னா ஆரம்ப கோண உந்தம் இறுதி கோண உந்தத்துக்கு சமனா இருக்கும். அவ்வளவுதான். சரியா? ஆரம்ப கோண உந்தம் அதுவும் தொகுதி இந்தியா இருக்கும், அது இறுதி கோண உந்தத்துக்கு சமனா இருக்கும். ஆரம்ப கோண உந்தம் தொகுதிக்கு எனக்கு தெரியும், கோள் அசையல்ல பந்து மட்டும் இயங்குது, எம் ஜூ எக்ஸ் ஆரம்ப கோணம். இறுதியா எனக்கு தெரியும் பந்து பட்டுட்டு எதிர் திசையில பின்னடைக்குது. ஓகேவா? ஆகவே அது minus M U into X இறுதி கோணம் பந்துக்கு. அதே மாதிரி தொகுதின்னு சொல்லி பார்க்கல பந்தும் பெறும், அதே சமயம் என்ன வரும்? கோலும் வரும். கோளுக்கு ஆரம்பமா இல்லை, ஸோ பூஜ்ஜியம் போட்டோம். கடைசியா என்ன இருக்க போகுது? அது ஒமேகான்ற கோண வேகத்தோட சுத்துன்னு சொல்லி வச்சுன்னு சொல்லுவோம், ஐ என்று ஒமேகான்னு வரும். ஓகே, இப்ப கேள்வியை வாசிக்கணும். கேள்வி கேட்டதே கோண வேகம் ஒமே ஒமேகாவை காணலாம். ஸோ நான் கேள்வியில தந்த விஷயத்தை வச்சு இந்த ரெண்டு முடிவையும் எடுத்துக்கணும்னா எடுத்துட்டு பார்த்தா கேள்வி ஒமேகாவை காணட்டான். அப்ப என்ன செய்ய போறேன்? நான் நேர ஒமேகாவை எழுவாய் மாத்தி கொடுத்தேன்னா சரி, omega is equal to two M U X இன்கள் ஐ என்று.
ஓகேவா? இதுதான் வந்து கேட்ட கேள்வி. பி பார்ட் முடிச்சிட்டேன். சி பார்ட் மேலே பி ரெண்டில் பெற்ற கோவைகளை பயன்படுத்தி இந்த கோவையை சொல்றான். கோளின் சுழற்சி இயக்கம் காரணமாக கோளின் முனை ஏயில் ஏகபரிமாண வேகம் பி பாருக்கான ஒரு கோவையை எழுதுக. முனை ஏ, முனை ஏ என்று அவன் சொல்றது வந்து கீழ் முனை. ஓகே, இந்த முனை ஏ, இந்த முனை பி. முனை ஏயில் ஏகபரிமாண வேகம் பி ரெண்டில் கோவையை பயன்படுத்தி சுழற்சி இயக்கம் காரணமாக வார ஏகபரிமாண வேகம். சுழற்சி இயக்கம் காரணமாக வார ஏகபரிமாண இயக்கத்துக்கு தான் எங்களுக்கு ஈக்குவேஷன் இருக்கு. பி சமம் ஆர் இன்டு ஒமேகா. எனக்கு ஒமேகா எனக்கு தெரியும், இந்த மையத்தை பற்றி சுத்துது. ஸோ எனக்கு ஆரை தேவை, மொத்த நீளம் எல் என்று தெரியும். ஆகவே அரைவாசி எல் பை டூ வரும். என்ன செய்ய போறேன்? சி பார்ட்ல ஃபர்ஸ்ட் பார்ட் கேட்டவன் we Saman R into omega, R கண்டுடன் L by two, omega எனக்கு தெரியும் டூ எம்யூ எக்ஸ் எவ்வளவு L by two by I by two sorry X வராது. எக்ஸ் எக்ஸ்ன்றது என்னது? பந்து வந்து அடிக்கிற தூரம். ஸோ எக்ஸ் வராது, எக்ஸ் எக்ஸ் எக்ஸாக தான் இருக்கு, எக்ஸ் எக்ஸாக தான் இருக்கு. எனது பந்து அடிக்கிற தூரம். சரியா? கேட்ட கேள்வி அவ்வளவுதான். அப்போ நீங்க சுருக்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா two M U sorry two two எல்லாம் மட்டுப்பட்டா M U X L over I R. ஓகேவா? இதுதான் வந்து கேள்வியா இருக்கு. சி பார்ட்ல ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சு. அடுத்த கேள்வி. இதுக்கான இது பி பாரா, ஸோ பி பார் பி பார்னு வச்சிருக்கேன். ஸோ பி பார் நான் எழுதி கொள்றேன் M U X L over I. Right. இப்போ அடுத்த கேள்வி சியில் ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சு முடிஞ்சது. அடுத்த எடுப்போம் சியில் second part. V comma V bar ஆகியவற்றின் திசைகள் ஒரே மாதிரியாக. திசை பார்க்கல பார்த்தீங்களா? மையத்தை பற்றி பந்து மேல பட்டுச்சுன்னு சொன்னா இது மையத்தை பற்றி என்ன செய்ய போகுது? இடஞ்சுழி பக்கமா சுத்தும் கோண வேகம். யோசிச்சு பாருங்க, கோண வேகம் என்ன செய்யும்? ஒமேகா இப்படித்தான் இருக்கும். ஒமேகா அப்படி இருக்குமான்னா அந்த மையத்தை பெண்ண கோண வேகம் கீழே வரைக்கும்ல வலப்பக்கமா வந்தா இந்த புள்ளியில இருக்கிற வேகம் இடப்பக்கமா இருக்கு. ஸோ நாங்க திசையும் போட்டுக்கொள்ளுங்க வேகத்துக்கு இந்த பக்கமா இடப்பக்கமா. ரைட். வி வி பார் ஒரே திசையா. வி என்றது என்னது? வேக பரிமாண வேகம். அந்த பந்து வந்து படுறதால கோல் போற போற வேகம் வலப்பக்கமா வி. இது என்ன செய்யுது? பி you பார்ன்றது இடப்பக்கமா போகுது. அப்போ ஒரே திசையா? இல்ல, எதிர் திசை. அப்ப கேள்வி என்ன? ஒரே திசையா எதிர் திசையா? எதிர் திசை.
ரைட், சி பார்ட் முடிச்சு. சில செகண்ட் பார்ட். எக்ஸின் ஒரு குறித்த பரிமாணம் எக்ஸ்எஸ்ஸில் கோள் இயங்க தொடங்கும் போது கோளின் முனை ஏ ஓய்வில் இருக்கிறது. ஓகே, கேள்வி. எக்ஸ் இல்லாம இன்னும் ஒன்று எக்ஸ் எஸ் என்ற ஒரு தூரத்துல இந்த பந்து வந்து பாடைக்குள்ள முனை ஏ வந்து ஓய்வில் இருக்குதான். முனை ஏ ஓய்வில் இருக்கைக்குள்ள எக்ஸ் வந்து எக்ஸ் எஸ் அவ்வளவுதான். அப்ப முனை ஓய்வில் இருக்கின்ற மாதிரி நான் மேலொரு விஷயம் ஏற்கனவே உங்களுக்கு கேள்வி விளங்கப்படுத்துகிற கதைச்சு நான் நினைக்கிறேன். எப்ப முனை ஏ வந்து ஓய்வில் இருக்கும்னு சொன்னா வலப்பக்கம் வார வேகமும் முனை ஏயில வலப்பக்கம் வார வேகமும் இடப்பக்கம் வார வேகமும் சமனா இருந்தா விளைவில் வேகம் பூஜ்ஜியமா இருக்கும். ஆகவே அந்த முனை ஓய்வில் இருக்கும், அசையாது. அப்ப ஓய்வில இருக்க வேணும் என்று சொன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த முனையில வார வலப்பக்க வேகமும் சரி இடப்பக்க வேகமும் சரி சமனா இருக்கும். ஆனா எனக்கு வலப்பக்க வேகம் எனக்கு வி தெரியும் தானே, two M U over M, two M U over capital M வலப்பக்கம் வார. ஸோ நான் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவா எழுதி காட்டுறேன். எப்படி முனை ஏ ஓய்வில் இருக்க, ஸோ we Saman you ஆருக்கு சமனாக இருக்கும். ஸோ we எனக்கு தெரியும் two M U over capital M Saman two M U X X என்னவா இருக்கும், எக்ஸ் எஸ்ல தான் இந்த விஷயம் நிகழுது. அப்போ எக்ஸ் எஸ்ஸாக இருக்கும் ஓவர் ஐயா இருக்கும். ஸோ இப்போ கேள்வி, சாரி ஓ ஒமேகா இல்லை you bar, sorry பிள்ளைகள் ஒமேகா கொண்டு போட்டேன். So U bar, so U bar வந்து M U X L over I. So X S வரும், ஐ என் வரும். ஸோ எல்லாம் வெட்டுப்பட்டுன்னு சொன்னால் எக்ஸ்எஸ்க்கான கோவை வந்து இந்த எம்ஜி எம்ஜி எல்லாம் வெட்டுப்பட்டா டூ ஐ ஓவர் எம்எல் எடுத்துட்டு வரப்போகுது. சி பார்ட் முடிஞ்சு. ஸோ சி பார்ட் முடிஞ்சா இப்போ உங்களுக்கு ஒரு ஒன்பது மார்க்ஸ் கிட்ட வந்துருக்கு. ரைட்டா பிள்ளைகள்? சி பார்ட் முடிஞ்சு. டி பார்ட் வாங்க. இவ்வளவும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா, யோசிச்சிட்டீங்கன்னு சொன்னா அங்காளி கேள்வியில் ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா கேள்வியை யோசிக்கிறது தான் கஷ்டம். மீன்ஸ் கஷ்டம் மீன்ஸ் அந்த கேள்வி எப்படி போகுதுன்றத போகுதுன்றதை பிடிக்கிறதான் கஷ்டம். அதை பிடிச்சிட்டீங்கன்னு சொன்னா அங்காளி கேள்வியில் மேக்ஸிமம் ஈஸியாக இருக்கு. கோளின் ஈர்ப்பு மையம் தொட்டி அந்த சடத்துவ திருப்பம் ஐக்கு ஒரு போக சொல்லலாம். அப்புறம் ஐக்கு கொண்டு நாங்கள் போட வேணும். எல் சொல்றான் எக்ஸஸுக்கு பெற்ற பெருமானத்துக்கு எனக்கு இதெல்லாம் நேரடி கேள்வி, அதை நீங்களே பாருங்க. டூ கீழே எம், எல்லுக்கு பதிலாக சைவரசம் ஆறு, ஐக்கு பதிலாக ஒன்றுங்கள் பன்னெண்டு எம் எல் ஸ்கொயர், சைவரசம் ஆறு ஸ்கொயர், எம் எம் வெட்டுப்பட்டும் சைவரசம் ஆறு ஒன்று சைவரசம் ஆறு ஒன்று வெட்டுப்பட்டா எக்ஸஸ் வருமா குருக்கள் நீங்களே பாருங்க. ஓகே, நான் இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னா சி பார்ட்டை உங்கள்கிட்ட வரும். டி பார்ட் வரைக்கும் பார்த்துட்டு நானே இ பார்ட்டை உங்கள்கிட்ட வரும்.
இதுக்கு அநேகமா ஒரு மார்க்ஸ் அல்லது ரெண்டு மார்க்ஸ் தான் இருக்கும். நீங்க என்ன செய்ய போறீங்க, இது இந்த ஆன்சரை யோசிச்சுட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. பாஸ் பேப்பர்ல ஆன்சர்ஸை பார்க்க வேணாமா, யோசிச்சுட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஸோ இவ்வளவு நாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சேர்க்கை. சரியா விளங்கியிருக்கும் பிள்ளைகள். நன்றி.